வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். இருபத்தி நான்காம் சங்கீதம் மூன்று நான்கு வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊசாவை கர்த்தர் அடித்த பிறகு தாவீது பாடின சங்கீதம் தான் இந்த இருபத்தி நான்காம் சங்கீதம். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்று கேள்வி கேட்ட பிற்பாடு கர்த்தர் நான்கு பதில்களை இங்கு கொடுக்கிறது நாம் பார்க்கிறோம். அவற்றில் ஒன்றுதான் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் இருப்பவன். பிரசங்கி புஸ்தகத்திலே ஞானியாய் காணப்பட்ட சாலமோன் அநேக முறை மாயை குறித்து அவர் எழுதுகிறார். ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக் கொடுப்பது என்றால் என்ன? அப்படிப்பட்ட மாயைகள் என்னவென்று நாம் பார்க்கிறதான பொழுது, முதலாவது உலகம் என்கிறதான மாயை, இரண்டாவது மனிதனும் மாயையாய் காணப்படுகிறான், மூன்றாவது பணம், அது ஒரு செல்வம், அது ஒரு மாயையாய் காணப்படுகிறது. இந்த மூன்றிலும் அன்பு கூறுகிறவர்கள் தங்கள் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக் கொடுக்கிறவர்கள் கொடுத்தவர்கள். உலகமாகிய இந்த பூமி நமக்கு வேண்டுதான், நிலங்களை வாங்க வேண்டுதான், வீடு கட்ட வேண்டுதான், எல்லாம் நல்லதுதான். மனிதர்களாகிய ஆத்துமாக்களை நாம் சம்பாதிக்க வேண்டும், ஆத்துமாக்களை நாம் தேவனுக்கு இந்த ஆதாய ஆதாயப்படுத்த வேண்டும். பணமும் அத்தியாவசியம். நீ பிச்சைக்காரனா இரு என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்தில் சொல்லவில்லை. பணம் சம்பாதிக்க வேண்டும், அதெல்லாம் சரிதான். ஆனால் அதன் மீது அன்பு வைக்கிறவர்கள் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக காணப்படுகிறார்கள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். உங்கள் வீடு நிலத்தை காட்டிலும் தேவனை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களே அவர் ஆசைப்படுகிறார். அப்படி இல்லாதவர்கள் தங்கள் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுத்தவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன் என்று சொல்லி பாடியதன் நோக்கமே மாயைக்கு தன்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்பதாக அது இருந்தது. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் காணப்படுகிற அந்த பொருட்கள் மீது ஆசை வைக்காமல் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஆத்துமா மிகவும் விலையேறப்பெற்றது, அதை நஷ்டப்படுத்திக் கொள்ளாதிருங்கள். அப்படி ஆத்துமாவை காத்துக் கொள்ளுகிறவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தில் அவருடைய வாசஸ்தலத்தில் அவர் நிலைத்திருக்கிறவர்களாய் காணப்படுகிற காணப்படுவார்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்முடைய ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்காமல் தேவனுக்கென்று நம்முடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் நீர் என்னை வழி நடத்தும், ஒவ்வொரு நாட்களும் நீர் என்னை போஷியும் என்று சொல்லி நம்மை தேவனுடைய சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினீர், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த உலகத்தில் காணப்படுகிற சகலமும் மாயை ஆண்டவரே, மாயையான காரியங்களுக்கு எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் ஒப்புக் கொடுக்காதவர்களாக அப்பா அந்த பரலோகத்துக்கு நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுத்தவர்களாய் கர்த்தாவை உம்மிடத்தில் எங்கள் ஆத்துமாவை அப்பா சமர்ப்பித்து ஒப்பு கொடுத்துள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற செய்யுங்க. நீரே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை.